முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். மேலும் தூத்துக்குடியில் முப்பது கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நியோ டைட்டில் பார்க் கட்டடத்தை திறந்து வைக்கவும் உள்ளார். இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் நவஷாத் வழங்க கேட்கலாம். நவஷாத், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்னு ஆகிய தேதிகளில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு செல்ல இருக்கிறார். குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டிசம்பர் மாதம் குறிப்பாக இறுதியில் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதி தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு சென்று தூத்துக்குடியில் புதிதாக அமைந்துள்ள டைட்டில் நியோ பார்க் மற்றும் கன்னியாகுமரியில் கண்ணாடி கூண்டு பாலத்தை திறந்து வைக்க உள்ளார் தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் ஆய்வு பணிக்கும் சென்றதும் இல்லாமல் அந்த பகுதியில் கூடிய பல திட்டங்களை தொடங்கி வைத்தும் வருகிறார் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருவது கடந்த காலங்களாக இருக்கிறது. அதே போல இந்த தூத்துக்குடி, கன்னியாகுமரி செல்வது என்பது மிக முக்கிய ஒன்ற பயணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒருபுறம் தேர்தல் நெருங்க இருக்கக்கூடிய ஒரு சூழல், மறுபுறம் நிர்வாகிகளை கட்டமைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. ஒருபுறம் திட்டங்களை செயல்படுத்தி அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமையும் தமிழக அரசிடம் இருக்கிறது. அதே திட்டங்களை குறிப்பாக செயல்படுகிறதா என்ற ஆய்வும் நடத்தக்கூடிய சூழலில் தமிழக முதல்வர் அவ்வப்போது ஆய்வுக் கூட்டத்தையும் தலை சென்னை தலைமைச் செயலகத்தில் குறிப்பாக தலைமைச் செயலாளர் தலைமையில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை மேற்கொள்வது பார்க்க முடிகிறது. அதே மாதிரி தமிழகத்தில் கூடிய பல்வேறு முன்னேற்ற முன்னேற்றத்துக்காகவும் மற்றும் ஏற்கனவே மானிய கோரிக்கையில் அறிவிக்கப்பட்ட பல்வேறு அறிவிப்புகளை குறிப்பாக குறிப்பாக ஜனவரி மாதம் தொடங்க இருக்கிறது. சட்டப்பேரவை கூட்டத்தில் முதல் நாள் தொடங்கக்கூடிய நிலையில் அதுக்கு முன்பாகவே கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட ஒவ்வொரு திட்டங்களையும் செயல்படுத்தி முனைப்பு செயல்படுத்தி முனைப்பு காட்டி வருகிறது தமிழக அரசு. அந்த அடிப்படையில் இந்த திட்டங்கள் குறிப்பாக இந்த கன்னியா தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அதாவது டைட்டில் நியோ பார்க் மற்றும் கன்னியாகுமரியில் கண்ணாடி கூண்டு பாலத்தை திறந்து வைத்து அது திட்டங்களை எவ்வாறு செயல்படுத்தியிருக்கிறது என்பதை பார்ப்பதற்காகவே தமிழக முதல்வர் செல்லிருக்கிறார். அதற்கு பிறகு அந்தந்த மாவட்ட முன்னேற்றத்தை பற்றியும் அவர் பேசுவதாக தெரிவித்தது. ஏன்னா ஏற்கனவே கன்னியாகுமரி திருவள்ளுவருடைய ஐயன் திருவள்ளுவருடைய சிலையை திருவள்ளுவருடைய நாளை குறிப்பாக சிறப்பாக செயல்படுத்தப்படும் என்று ஏற்கனவே அறிவிப்பிட்டிருந்தார். அது தொடர்பாகவும் அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொள்வார் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் வரக்கூடிய முப்பது இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னு தமிழக மு க ஸ்டாலின் பயணம் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி நவஷாத்.